சிற்றூரில் சந்திரன் என்று எட்டு வயது சிறுவன் தன் தங்கை கயலுடன் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்தான். பள்ளிக்கூடத்துக்குப் போக தயாராகிக் கொண்டிருந்த நேரம் சந்திரனுக்குப் பிடித்த பென்சிலை கயல் தவறாக எடுத்துக்கொண்டாள். சந்திரன் கோபம் கொண்டு கத்தினான். அம்மா, என் பென்சில கயல் எடுத்துட்டா. நான் அவளோட பென்சில உடத்து விடுறேன். அம்மா சமையல் செய்தபடியே மெதுவாக சொன்னாள். சந்திரா, நம் வீடு சண்டைக்கு இடமில்ல. அன்பும் பொறுமையும் தான் நம் வீட்டு ஆடைகள். அம்மா சந்திரனை அருகில் அழைத்துக் கொண்டு சொன்னாள். நீ தங்கைய பொறுமையோடு கேட்கணும், எல்லாம் சரியாகிவிடும். சந்திரன் அதற்கென்ன சொல்லத் தெரியாமல் மெதுவாக தலை குனிந்தான். அம்மாவின் வார்த்தைகள் அவன் மனதில் பதிந்தன. அன்றைய பள்ளியில் சந்திரன் தன் ஆசிரியர் பார்த்து சொல்லுகிறான். மிஸ், என் தங்கை என் பென்சிலை எடுத்துட்டா. அதனால நான் கோபப்பட்டேன். முகமிழுந்த ஆசிரியை சொன்னார்கள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வீட்டில் அன்பும் பொறுமையும் இருந்தாதான் வீட்டுக்குள்ள சாந்தியும் மகிழ்ச்சியும் இருக்கும். மாலை நேரம் பாட்டி பிள்ளைகளை அழைத்து அமர வைத்தாள். பாட்டி மெதுவாக சொன்னாள். வீடு கட்ட கல்லும் செங்கல்லும் போதும். ஆனா வீட்டை கொண்டாட அன்பும் அறமும் தேவை. அந்தச் சொல்லை புரிந்து கொண்ட சந்திரன் பாட்டியின் சொற்களில் ஒரு வித்தியாசத்தை உணர்ந்தான். அன்றிரவு தங்கையுடன் படுக்கைக்குச் செல்லும் முன் சந்திரன் தன் பென்சிலை கயலிடம் கொடுத்துவிட்டு சொன்னான். இது உனக்கு பிடிச்ச பென்சில், நீ எடுத்துக்கோ, நான் வேற எடுத்துக்கிறேன். கயல் புன்னகையுடன், நீ ரொம்ப நல்ல அண்ணா என்று கூறினாள். அருந்து கட்டில் அனைவரும் உட்கார்ந்து உணவு உண்டார்கள். அப்பா சொன்னார், சந்திரா, நீ பெரியவங்க மாதிரி நடந்துகிட்டே. அம்மா சிரித்தபடி, நம்ம வீடு உண்மையிலேயே அன்பு நிறைந்த வீடு. திருக்குறள்: அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நம் வீடுகளில் அன்புடனும் பொறுமையுடனும் இருந்தால் அதுதான் வாழ்க்கையின் சிறந்த பாதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.